நேற்றுக்கு நான் பாத்ரூமில் வழுக்கி விழுந்தேன்னு ஒருத்தன் போஸ்டர் அடித்தான். இதெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இருப்பீங்களா? அதுவும் இல்லாமல் ராஜாங்கம் மருமகளோட கல்விக்கு துணையா இருப்பேன்னு சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை, உறுதி. நடக்க போகிற என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு கூட இவரே தான் தமிழ் செல்வியை பரீட்சை ஹாலுக்கே கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆட அவரே காரை ஓட்டுறேன்னு சொன்னார். வேண்டாம் ஏன் டிரைவர் வச்சுக்கோ நான் தான் சொன்னேன். ராஜாங்கம் அவருடைய மருமகளுக்கு உறுதுணையா இருந்து அந்த பொண்ணை டாக்டர் ஆக்காம விடமாட்டாரு. அந்த பொண்ணு போட போற முதல் ஊசி இவருக்கு தான். எதிர்கட்சிக்காரங்க இந்த விஷயத்துல எதோ சொல்றாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு எங்க நேரத்தை நாங்கள் வீணடிக்க விரும்பல. ராஜாங்கமும் சரி, இவரோட மகன் சேதுபதியும் சரி, தமிழ்ச்செல்வியோட படிப்பு விஷயத்துல இவங்க சப்போர்ட் பண்ணத்தான் போறாங்க. தமிழ்ச்செல்வி டாக்டர் ஆகத்தான் போறாங்க. நானும் மறுபடியும் இதே மாதிரி வந்து டாக்டர் தமிழ்ச்செல்விக்கு ஒரு பூங்கொத்தை கொடுத்து வாழ்த்து சொல்லத்தான் போறேன். அதுக்கு முன்னாடி இப்போ அட்வான்ஸா இப்போ மாநிலத்தில் ப்ளஸ் டூவில் முதல் மாணவி வந்திருக்கிறாங்கல்ல, அதுக்கு பாராட்டு தெரிவிக்கிற வகையில் ஒரு பொக்கே ஒன்று கொடுக்கலான்னு வந்திருக்கேன். யோ எங்கே அந்த பொக்கே, அதை கொண்டா போ, சீக்கிரம் போ.
இதோ வரேன் சார்.
ஆ யோ நீ வரத்துக்குள்ள அந்த பொண்ணு மெடிசனே முடிச்சிரும் போல் இருக்கியா. வா வா, பெரிய விஷயம் இல்லை இது.
சார்
நானே போத்தலாமாம்மா? ஆ ரைட் ரைட் ரைட். ஆ கொண்டா கொண்டா இந்தாம்மா.
இந்தாங்க.
இந்த பாருமா தமிழ்செல்வி, ப்ளஸ் டூவில் மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் எடுத்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்மா. இது அதுக்கு மட்டும் இல்லை, வரப்போகிற மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லையும் நல்ல மார்க் எடுத்து அதுலேயும் நீ முதலாக வரணுங்கிறதுக்கு இது என்னோட அட்வான்ஸ் வாழ்த்துக்களாக வச்சுக்கோ. ஆ ஆ.
ரொம்ப நன்றிங்கய்யா.